அன்பான உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது திருச்செந்தூர் போயிருக்கும்போது எடுத்த ஒரு சின்ன கிளிப் தான். திருச்செந்தூர் ஒரு வேண்டுதலுக்காக போனோம். பாப்பாவுக்கு ரெண்டு பேருக்குமே முடி எடுத்துகிட்டு என் வீ எனக்கும் பூ முடி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். என்னால் முடியல. அதனால எனக்கு பதிலாக என் வீட்டுக்கார் வந்து முடி எடுத்துட்டாங்க. அப்புறம் என் நாத்தனார், என் மாமியார் எல்லாமே பூ முடி கொடுத்தாங்க. இந்த வீடியோ எடுத்தே ஒன் மந்த் ஆச்சு. என்னால் ஷேர் பண்ணக்கூட முடியல. கொஞ்சம் கோல்டு இருக்கிறதுனால வாய்ஸ் கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நாளாக வந்து எனக்கு திருச்செந்தூர் போகணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்துச்சு. சரி, அதனால தான் பாப்பாவுக்கும் முடி எடுத்துடலாம் ரெண்டு பேருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். ஸோ அதனால் எல்லாருமே ஃபேமிலியோட என் மாமியார், நாத்தனார், என் குழந்த, குழந்த ஃபேமிலி எல்லாருமே மொத்தமாக போயிருந்தோம். அது உண்மையிலே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஆனால் என்ன அப்படின்னா சா சாமியை பார்க்குறதுக்கே ஒரு நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. சாமியை பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம். எனக்கு பதிலாக என் வீட்டுக்கார் வந்து முடி எடுத்துட்டாங்க. நான் வந்து பூ முடி கொடுக்கலான்னு நினச்சேன். ஆனால் சரி நான் முடி எடுத்துடுறேன், நீ சொல்லிகிட்டே இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டாங்க. அப்புறம் வந்து இதுதான் என் மாமியார், நாத்தனார், குழந்த எல்லாருமே முடி எடுத்துகிட்டு அப்படியே ஜாலியாக கடலில் வந்து குளித்தாங்க. குளிச்சுட்டு அப்படியே சுவாமியை பார்த்துட்டு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரியே இல்லை. பயங்கர கூட்டமாக இருந்ததுனால சரி பரவாயில்ல நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். சுவாமியை பார்த்த கையோடு அங்கேருந்து ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். என்னை பொறுத்த வரைக்கும் திருச்செந்தூரில் ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். அதாவது ஈவினிங்கில் அந்த கடற்கரையோரம் சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே கடற்கரையோரம் இருக்கிறது மனசுக்கு அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும். பட் இந்த தடவை நான் அதை ரொம்பவே மிஸ் பண்ணேன். நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கூட்டத்தில் வந்து சரி இந்த கூட்டத்தை விட்டு கிளம்புனா போதும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. நல்லா ஜாலியாக பாப்பாவும் விளையாடிட்டு இருந்தா. இப்போ என் நாத்தனாரோட என் பாப்பா விளையாடிட்டு இருக்கா கடலில். அதுவே உண்மையிலே ரொம்ப ஹாப்பி தான். பிள்ளைங்கள நம்ம வந்து ஹாப்பியாக விளையாட விட்டுட்டு நம்ம பார்க்குறதுல இருக்க சந்தோஷம் ரொம்பவே பெருசு. என்னோட சின்ன பாப்பா பொறுத்தளவுக்கு கடல், ஆறு, குளம் அந்த மாதிரி இதுல எல்லாம் நல்லா குளிப்பாள். பட் வீட்டில் தான் குளிக்கிறதுக்கு ரொம்ப அடம் பண்ணுவாள். அப்படியே நல்லா திருச்செந்தூரில் ஒரு கொஞ்ச நேரம் தான் ஸ்பெண்ட் பண்ணாலும் ரொம்பவே நல்லா இருந்தது. மனசுக்கும் ரொம்ப ஆறுதலாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இங்கேருந்து காரில் போனோம், முடி எடுத்தோம், அப்படியே கடலில் குளித்தோம். குளிச்சுட்டு அப்படியே சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. என்னோடய கிளிப் சும்மா ஒரு லைட்டாக ஒரு கிளிப் எடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபி மோட்டில் ஒரு கிளிப் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு அப்புறமா நானும் கடலில் ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா மூங்கி எழுந்திரிச்சிட்டு அப்படியே கிளம்பிட்டோம் சுவாமியை பார்க்குறதுக்காக. நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுக்கவே இல்லை இந்த டைம் வந்துட்டு. அவ்வளோதான். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மலை சார்ந்த பகுதி தான், மேற்கு தொடர்ச்சி மலை. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு பக்கத்தில் சுந்தரமகாலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கோவில், மலைப்பகுதி. ரொம்பவே வந்து பிரபலமான கோவில் தான், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது எங்களுக்கு குலதெய்வமாக நாங்கள் வழிபாடு பண்ணிகிட்ருக்கோம். சரி, ம மலைக்கு மேலே போக முடியாது, மழை பெஞ்சிட்ருக்கிறதுனால அலோவ் பண்ண மாட்டாங்க.
பிரதோஷம், சிவராத்திரி, அமாவாசை அந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க. இப்போ வந்து மலைக்கிட்ட வந்தாச்சு, மலை அடிவாரம் வந்தாச்சு. வந்துட்டு அப்படியே சுவாமியை தரிசனம் பண்ணுவோம் அப்படின்னா மலையே இங்கே சுவாமியாக இருக்கிறதுனால கீழே நின்று சுவாமியை தரிசனம் பண்ணிப்போம் அப்படின்ற ஐடியாவில் தான் நாங்கள் போனோம்.
அப்ப அந்த புகை பாரு, மேகம் எப்படி இருக்கு பாரு.
இப்போ நம்ம சுந்தர மகாலிங்கம் கோயிலோட அடிவாரத்துக்கு வந்தாச்சு. இதுதான் என்ட்ரன்ஸ் கேட்டு. இதில் பர்மிஷன் வாங்கி தான் நம்ம உள்ளே போகணும். ஆனால் வந்து நம்ம இன்றைக்கி கீழே நின்று தான் சாமி கும்பிட போகிறோம். இங்கே விநாயகர் கோயில் முன்னாடியே வச்சிட்ருக்காங்க. இப்போ புதுசாக வச்சுருக்காங்க போல். சரின்ட்டு அங்கேயே வந்து வெத்தலை பாக்கு பழம் சூடம்லாம் வச்சு அப்படியே சாமி கும்பிட்டாச்சு. கு கும்பிட்டதுக்கப்புறம் சா பாப்பா எல்லாருமே வந்து குரங்களோட ஜாலியாக இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பாப்பா அவங்க அப்பா எல்லாருக்குமே முடி ரொம்ப வளர்ந்துருக்கும். இது வந்து மேஜிக்லாம் இல்லை, முன்னாடி முடி எடுத்தது இப்போவும் சேர்த்து ஒரே வீடியோவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஸோ யாரும் வந்து என்னடா இவ்வளோ லேட்டாக வந்து இது பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. அவ்வளோதான், பேசிக்கலி I'm சோம்பேறி தான். அவ்வளோதான், வந்ததாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டதுக்கப்புறம் இருக்க குரங்குகளுக்கெல்லாம் பிஸ்கட்லாம் ஷேர் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா அவங்க அப்பா எல்லாருமே வந்து பிஸ்கட் கொடுத்துட்ருக்காங்க. நமக்கு எங்கே போனாலும் ஒரு முரட்டு குரங்கு ரெடியாக வந்துடும் போல். அவங்க பின்னாடி பிஸ்கட்டை ஒளிச்சு வச்சிருக்கிறத கூட பின்னாடி கண்டுபிடிச்சிருச்சு. கண்டுபிடிச்சிட்டு பின்னாடியே சுற்றி சுற்றி வருது. நம்ம தான் தெளிவுனா நமக்கு மேலே தெளிவாக இருக்குது. சின்ன பாப்பா பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ஆசைப்படுவா, ஆனால் கிட்ட போகிறதுக்கே ரொம்ப பயப்படுவா.
தைரியமா ஹாய், அந்த வந்துருச்சு, அவ்வளவுதான்.
அதை கொடுத்தாலும் எங்கே நம்ம கையை பிடிச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஏமாற்றுவா. அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கையை பரண்டிருமோன்னு எனக்கே பயம். அந்த குட்டி குரங்கை சாப்பிட விடாமல் அப்படியே எல்லாமே இந்த இது பண்ணிகிட்டு இருந்தது. பெரிய பொண்ணு மொட்டையே போட்டுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப இது பண்ணா. அப்புறம் எனக்காக இந்த ஒரே ஒரு முடி தடவை மட்டும் எடுத்துக்கோ பாப்பான்னு சொன்னோடனே தான் முடியே எடுத்தா. ஸோ அவளை நான் வந்து முடி எடுத்ததில் காட்டல. ஏன்னா அவள் வந்து நான் பக்கத்தில் உட்காந்துருந்தா தான் அவள் வந்து முடியே எடுத்துப்பாள். அதனால தான் அவளோட முடி எடுத்ததை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணல. பெரிய பொண்ணுக்காக தான் இந்த முடி எடுக்கிறதே வச்சிட்டு இருந்தேன். ஏன்னா அவளுக்கு வந்து அடர்த்தியாலாம் இல்லை. ஆனால் இப்போ முடி எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா அடர்த்தியாக முடி நெருக்கமாக வளர்ந்துருக்கு. இப்போ வந்து ஓகே தான். இவ இப்போ வந்து கொஞ்சம் தூரம் தள்ளி வந்துட்டோம். தள்ளி வந்துட்டு இங்கே ஒரு நாலு குரங்கு இருக்குது. அதுக்கு வந்து அவங்க அப்பா பிஸ்கட் கொடுத்துட்டு இருந்தாங்க. நாங்கள் அப்படியே ஜாலியாக விளையாடிட்டு இருந்தோம். இந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறது உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் பண்ணுங்கள். எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆத்தங்கரை, மலைப்பகுதி, அது மாதிரி கடல், அந்த மாதிரி நான் எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்னும் ஒரு டூ டேஸில் ஒரு நல்ல வீடியோவோட கண்டிப்பாக உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
The speaker lead his audience into the scene he describes.